போராக்கள் தொப்பியோடையும் குடையோடையும் வந்து போகணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியான அதனால் அம்மான்னு பார்த்தீங்கன்னா அம்மான்ற இதெல்லாம் வருது. அம்மா வந்து தலையெழுத்து பண்ணிக்கிறா அவளுக்கு.
ஆ நாங்கள் கேட்டால போயெல்லாம் கிடக்கு, மரமெல்லாம் பிறண்டுட்டு
அப்பா வந்து கத்தி எங்க வரீங்களா கத்தியோட எடுத்தெல்லாம்
ஓ
ஆமா.
வெட்டுறான்.
ஓ அப்ப வெட்டது விழுத தெரியா? அப்ப வாழை மரம் இன்னைக்கு அந்த சாரம் எல்லாம் வந்து பிரிஞ்சிச்சு தெரியுமா?
விழா விழா
வாங்க இந்த காட்டம் வாங்க. இது வேற வேற யார்ட்டையும் காணினா கண்ணு காடிப்பினும் நாங்கள் எங்கட தண்ணியை வந்து விடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இந்த ரோட்டை காட்டுங்க. இதுக்கெல்லாம் எங்களோட வீட்டு அப்படியே வாரதை என் காட்டுங்க. எல்லா வீட்லேயுமே இப்போ குழாய் கிணறு இருக்குது தானே. இப்போ கௌதம் வந்து தலைமுடி வெட்டினோடைய தண்ணி இருக்கா காட்டுட்டாமனு கௌதம் வந்து சொன்னோம். வேணாம்
அதான் பின்பக்கம் திரும்பி
என்ன பூமியெல்லாம் சேர்த்து அச்சா உரியாடு அச்சா.
ஐயாயிரம்
ஆ
போன விழித்திராடாப்பா. ஏன் தண்ணியை பத்தியில எப்படி என்று அதுதானே பங்கடத்துலயும் சூறாவளி அடிச்சிருக்கோம்.
நீங்க நிக்கிறீங்க.
நாங்கள் வீட்டுக்கு வழியா வரையிலோ.
அதான் எங்களுக்கு தெரியாத.
இதுல இந்த பாட்டு போடணும். அண்ணன் தம்பி பாசம் அது.
நான் கயனன் காயோடு சரி
இங்க காய் ஹாய்
கயோசனருக்கும் வணக்கம். நான் கயனன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா நான் தொப்பியோட நிற்கிறேன், அம்மா வந்து குடையோட நிற்கிறேன்.
அம்மா கூட
வித்தியாசம் இல்லை, எல்லா வீட்லேயும் வந்து இப்படி தான் இருக்க போறீங்களே. நம்ம போராக்கள் தொப்பியோடையும் குடையோடையும் வந்து போகணும்.
ம்
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு வந்து மழை. ஏன்னா எங்களோட வீட்டுக்கு வெளியில இருக்கிற தண்ணி இருக்குது தானே, அதே மாதிரி தான் இப்போ ரோட்டு வழியிலிருந்து எல்லா இடத்துலையும் நான் இலங்கையை பொறுத்தவரை வந்து சகல இடத்துலையும் வந்து
எல்லா இடம் எல்லா இடம். எங்கட வீட்டையும் தண்ணி வத்தேன் என்ன.
தண்ணி வத்தில கொஞ்சம் வத்திட்டு தான், ஆனால் உடனே மத்திடும் அந்த தண்ணி வந்து.
ம்
இப்போ அதுக்காக வந்து இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, எங்களோட வீட்டை விட்டு போயிடலாம். அப்பா சொன்னார் வந்து எங்களோட வீட்டை விட்டு போயிடலாம். அவ்வளோ அத்தையா கண்ட அந்த கிழுவந்தாடியிலேருந்து வாழைக்குள்ளையிலேருந்து எல்லாம் வந்து அப்படி சரிச்சு இப்படியே நிற்கிறான். அப்போ அதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம்.
அப்படியே ஆ
இப்போ அதைத்தான் வந்து முன் நின்றுல வந்து இப்போ எடுத்துக்கலாம் சொல்லி போட்டு உண்மைக்குமே எல்லாருமே வந்து சேஃப்டியாக இருக்கும். நம்ம அதைத்தான் சொல்லிக்கணும்.
ம்
உண்மையில யாழ்ப்பாண பக்கத்தில் வந்து பெருமளவில் வந்து ஒரு இது இல்லைன்னு சொல்லலாம் போல. நான் ஒரு நினைக்கிறேன் அரைவாசி ஒரு 50% வந்து குறைவான்னு சொல்லலாம். ஆனால் வெளி வெளி மாவட்டங்களில் வந்து அந்த மட்டக்களப்பு மற்ற அங்கட அம்பாறை சைட்டில் வந்து வவுனியா அந்த சைட்டில் எல்லாம் சரியான முறைக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, ஆக்களை எல்லாம் காணாமல் போட்டி நம்ம எல்லாம் சொல்லிக்கிறோம்.
பவனியா
36 37 பேர்கிட்ட காணாமல் போட்டு நம்ம வந்து கூட சொல்லிக்கிறோம்.
காணாம போய்
அந்த ஒரு சில வீடியோவில் வந்து நாங்கள் பார்த்து வீடுக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக வந்து தண்ணி நம்ம அந்த முறைக்கு வந்து சரியான முறைக்கு தண்ணி இப்போ டெலிவரில் இருந்து சரியான முறைக்கு என்னென்னு சொல்கிற சாப்பாடு இருந்து அதே சமயம் வந்து ஆக்களை வந்து வெளியேற்றுறதுல இருந்து ஓட்டுக்கு மேலே சீட்டுக்கு மேலே எல்லாம் ஆக்கள் வந்து நிற்கணும் தஞ்சம் அடைஞ்சு என் வீட்டுக்கு மேலே தண்ணி இருக்கிறபடியாக அவ்வளோத்துக்கு வந்து நாடு வந்து பாதிப்படைஞ்சிருக்கு உண்மைக்குமே.
தண்ணி அப்படி தண்ணி இருக்கிறபடியா எங்கள இடத்திலே நேற்று பள்ளி அளவுக்கு எல்லாம் போச்சு. நான் அப்படி வெள்ளமும் இதுவும் இருந்தது.
ஓ இப்போ கூட பிறந்த என்னென்னு சொல்கிற ஒரு கூட என்னோட நல்லூர் பக்கம் யாழ்ப்பாணம் சைட் பக்கம் எல்லாம் கொஞ்சம் குறைவான்னு சொல்லலாம்.
அத்து தான் ஃபோன் பண்ண சொன்னேன் பரவ நான்
அதுக்கான வந்து தண்ணிகள் வந்து கூடத்தான். இப்போ இந்த நான் தெரியாம வந்து கதைக்கக்கூடாது, என்னாலும் இதை விட கொஞ்சம் வெளி மாவட்டங்கள் வந்து சரியான முறைக்கு என்னென்னு சொல்கிறது
ஆ
வர தான் ஃபோன் பண்ண சொன்னேன்.
அபாய எச்சரிக்கை எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மைக்குமே எங்களோட சைட்லேயுமே வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் வந்து தண்ணிகள் வந்து இப்படித்தான் எங்களோட தொட்டி மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிகள் வந்து இருக்கும்.
வருஷம் வருஷம் தண்ணி வரும். இந்த முறை எல்லாம் கூடவா தான் நிற்குது மழை பெய்தது.
இந்த முறை கூட கொஞ்சம் முயற்சி மழை வருது இல்லை தானே அப்படி இருக்க.
சரி.
அப்போ நாங்கள் வந்து என்ன செய்யப்பட்டா எங்களுடைய அந்த இந்த மழை டைம் அந்த காற்றுகள் சைட்டில் வந்து சரியான முறைக்கு இந்த சாரங்கள் எல்லாம் விழுந்து வாழைக்குலை எல்லாம் விழுந்துருக்கு. அதையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வேணும்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேர். இப்போ நோமலமா உங்களை சைட்டில் பார்த்து கொண்டு வருவோம். நீங்கள் வாரீங்களோ இல்லை வேற போகிறீங்களோ?
ஆ எங்க எங்க நான் நான்
அந்த சைடு இப்போ வண்டார சைடு இதெல்லாம் ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சானே நீங்கள் வேற இல்லை. அப்போ நாங்கள் கொஞ்சம் நோமலை போயிட்டு வரட்டு.
ம்.
நாங்கள் இப்போ வெளியில் வந்து போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா தொப்பியோட எல்லாம் பார்த்தீங்கன்னா தடிமல் வந்துட்டு எனக்கு நம்ம அதனால் அம்மாண்டு பார்த்தீங்கன்னா அம்மாண்ட இதெல்லாம் வருது. அம்மா வந்து தலையெழுத்து பண்ணிக்கிறா அவளுக்கு.
ஆ நாங்கள் கேட்டால போயெல்லாம் கிடக்கு, மரமெல்லாம் பிறண்டுடுது.
அப்பா வந்து கத்தியோட எங்க வரீங்களா கத்தியோட?
வெட்டினா தான் நாங்கள் டவுனுக்கு எங்கேயும் போகலாம். மற்றது இப்போ சாமான்கள் வேண்டோடும் மழை என்ன சேர்ந்து எங்களை கேட்டாலாம் போவோம்.
ஏதாவது போக போறீங்க? நான் வரணும். சரி வாங்க போ.
நாங்கள் அதை வெட்டுறேன்னு வாங்க.
என்ன தொப்பி எப்படி இதை எப்படி போன் தான் விடாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சரி சூறாவளிக்கு சரிஞ்சு விழுந்துட்டு அத்தியா கண்டா
ஓ நாங்களாம் வெட்டுவோம்.
யாரும் பழக்க வேணும்டா சொல்லுங்க, நாங்கள் எடுத்துடலாம்.
ஓ ஆமாம் வெட்டுறேன்.
ஓ அப்போ வெட்டது விழுத தெரியா? அப்போ வாழை மரம் என்ன?
விழா விழா விழுந்தாலும் வாழைக்காய் முத்திட்டு இனி அதை குத்தி அங்கே இருந்து அதை வெட்டினா கடையை கொடுக்கலாம். இப்போ அத்தான் மிரட்டு மிர கொஞ்சம் கொஞ்சம் வெட்டு.
இதை
அதான் இதால் போகலாம்.
என்ன இங்கே
இது கிழுவ முள்ளு குத்தி கண்ணுக்கு குத்தினா ஒன்றும் செய்யலாம்.
ம்
ஆமாம் இந்தாங்க
இங்கே வாழை உண்மையில என்ன சொல்றது, இங்கே பெட்டியக்குள்ள என்ன பயணம்.
நல்ல பெட்டியா கூடயோ 15 கிலோ வரும்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் முத்தம். ம் நாங்கள் கொடுத்த நேக்குடிக்குள்ள இங்கே எங்களோட தண்ணி கேட்பேன். இங்கே சூறாவளிக்கு அந்த சாரம் எல்லாம் வந்து பிரிஞ்சிட்டு தெரியுமா? வாங்க இந்த காட்டுறோம் வாங்க. இதை பட்டி போட்டியலப்பா.
அதனால் அந்த சாரத்தை அடக்கலாம். கொஞ்சம் மழை பேந்து வரப்போகுது, நல்லா வருது என்ன.
ஏ.
இப்ப தாத்தா வர
ஆமா.
மழைக்கு.
இன்னொரு மழை பெஞ்சா வீட்டுக்கு எல்லாம் வீட்டுக்கு தண்ணி வந்து.
கிடைக்க பேக்கல அந்த தண்ணி. பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டிருக்க காரணம் வந்து சரியான முறைக்கு தடிமல் வர போகுது. அது தெரியுது எனக்கு, எனக்கு தொண்டையெல்லாம் ஹேரா இருக்குது. அதனால வந்து நான் தொப்பி வந்து போட்டிருக்கேன். அப்போ வாங்க.
ஆமாம்.
மழையில கொஞ்சம் நன்மை நேரம் தெரியாது.
அந்த ஓலையை எடுத்து போடுவாங்க.
என்ன வழியாப்பா?
சின்ன ஓலையில்.
ஓ, இதுக்குள்ள மக்கி போட்டாலும் அப்படியே தண்ணி இருக்கும் போல இருக்கு. என்னப்பா, மக்கி போட்டாலும் தண்ணி இருக்கும் போல இருக்கு.
ஏண்ட மக்கி போட என்ன செய்யறது?
இது இருக்கு, கத்தியா இதே கொண்டாங்க, கத்தியை கொண்டாங்க. அப்ப இதை வெட்டுவோம்.
அது
கார் எதுவும் பாரு, இதுக்கான கார் எதுவும் பாரு.
ஓ, கார் வாரது, ரொலி வாரது. நாங்கள் அங்கேயும் கொஞ்சம் காட்டுவோம். நாங்கள் இடத்தை கொண்டு போய் பார்ப்போம். இதை வெட்டி போட்டு நாங்கள் சைட்லேயே வந்து நாங்கள் காட்டுவோம். அம்மா வந்து காணையில் அம்மாவே அம்மா வந்து உனக்கு பார்ப்போம்மா. ஓகே, பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மலையண்டு பாருங்க. மலையோட சேர்த்து காற்றை பாருங்க. இந்த பனை மரத்தை எல்லாம் பாருங்க, இப்படி எல்லாம் ஆடுதுங்க. எனக்கு தெரியலையாப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா அத்தை கிட்ட வந்து வாழைக்குலை வந்து விழுந்துச்சு, வாழை மரம். இங்கே பாருங்க, அப்படி மாத்தோல பாருங்க, அப்படி மாங்கி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இங்கே வாழைக்குலையெல்லாம் விழுந்துட்டு அத்தையாக்கள் நெஞ்சு. பெருசாக வந்து மழை இல்லை, ஆனால் சரியான முறைக்கு வந்து காற்று. இந்த வாழைக்குள்ளையெல்லாம் வந்து இறங்கிட்டு இங்கே நல்லா சரிஞ்சு கொண்டு வந்துட்டு இதுவும் போல போகுதா. இங்கே வீசன் விட்ட ஆக்களை காண அக்கோய். சரியான முறைக்கு மழை காற்று.
சரி.
ஆமாப்பா, ஆமா, சரியா வேலை செய்யற நண்டை சொல்லுவோம்.
ம்.
அம்மா வாரன்னு சொன்னோம், அம்மா காணு. இங்க அண்ணன் மோட்டர் சைக்கிளை பாருங்க. வீட்டுக்கு என்ன போட்டுருக்காங்க? சீட்டு கிழிஞ்சோன்னு தொப்பில போட்டிருக்காங்க. அம்மா வா போதும். நாங்கள் அங்கே இந்த தண்ணியில பார்ப்போமே.
வேணாம்.
பிடிசம் பிடிசம் காட்டினோம். அந்த பண்டவாடியில் காட்டினோம்.
ம்.
ஆட்டம் வேலிக்கு என்ன பிஞ்சு கிடக்கு கொண்டு காட்டுவோம் அப்பா.
சரி.
அதான் நம்பரே கொண்டு வச்சல அம்மா.
ஏ
காய்ச்சல் கொண்டு தண்ணி போயிடும்.
போயிருமா? போருங்க, நான் மாமாட்டியை கொண்டு நான் கொண்டாடலாம், கொண்டாடலாம், நான் கொண்டாடலாம்.
அதுதான் நிக்கலாம் புதஞ்சு மோட்டர் இப்போ டவுனுக்கு போனால் தான் செய்யலாம். இந்த தண்ணியை நாங்கள் அப்புறம் அப்புறம் அங்கால போயிட்டா தான் நாங்கள் பின்னர் அங்கே போகலாம் போகிறோம்டா.
உண்மைக்குமே என்னென்னு சொல்றது, வாழைக்குள்ள வந்து விழுந்துட்டு நேற்று நம்ம அந்த வீடியோ எடுத்து நான் அதை நீங்கள் பார்க்கலாம். ஃபோன் வந்து நினைதையா குடைய பிடிக்குங்க ஃபோனுக்கு. ஓ.
தண்ணியை ஊற்றி அங்கால விடுவோம். ஆட்டு வேற மணி நேரம் பாவம் தானே.
அப்படிதான் இருக்கு.
ஓய்.
பாருங்க.
இதுலேருந்து ஓட்டுங்க, இதுலேருந்து.
இது வேற வேற யார்ட்டையும் காணினா கண்ணு கடிப்பினும் நாங்கள் வந்து என்னுடைய தண்ணியை வந்து விடலாம். என்னப்பா அப்படி?
அண்ணாண்ட காணிக்கா விட்டு அப்படியே ரோட்டு போய் அப்படியே இங்கே நான் போய் சேர்ந்துரு.
ஒரு தொப்பியை தரட்டாப்பா?
வேண்டாம், என்ன செய்யணும்? நனைஞ்சு போட்டு.
அதான் காணி வந்து நான் அன்றைய தினம் போட்டிருப்போம். அந்த கொங்கிட் போட போகிறோம்னா உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இந்த மலைக்கு வந்து கொங்கிட் வந்து போட இல்லை, அது சுச்சுவேஷன். அதனால வந்து நாங்கள் கொங்கு வேலையும் வந்து நாங்கள் செய்யலை. என்னப்பா?
மழை விட நாங்கள் நாளைக்கு நாளை சேர்த்தான் போயிடும்.
ம்.
மோட்டோடும் போடும்.
சரி, தண்ணி போவோம், நம்ம வாங்க.
கொஞ்சம் வரைய வட்டோடும் மேலே போவா.
ஃபுல்லாக வந்து காட்டுறோம். அந்த வாழைக்குள்ளையெல்லாம் ஃபுல்லாக வந்து சரிஞ்சிட்டு பாவம். இங்கே எப்படி சரியுதுன்னா தோட்டங்கள் எல்லாம் ஃபுல்லாக வந்து என்னன்னு சொல்கிறேன், எல்லாம் கீழே விழுந்துருக்கும் நேரத்தில்.
இது எங்க அக்காண்ட வீடு தான்.
ம்.
அதில் நஷ்ட கொடுப்பாங்க, அரசாங்கம் கொடுக்கும்.
அதுதான் கொடு அதுதான்.
அந்த பதவி நம்ம ஜிஎஸ் நாளை வாரேன்.
ம்.
ம். தண்ணி ஓடுது என்ன?
ஓ, தண்ணி போகுது. தண்ணி போனாலும் வார தண்ணி அப்படியே நிற்க போகுது.
அதுக்கு நிற்க போ, என்ன செய்யறது?
ம்.
நாங்கள் சாமான் எல்லாம் வேண்டி உள்ளுக்க வச்சோம்னா வெளியே வரது தண்ணி.
வேற அதுதான் இப்படியே நிற்க வேண்டியது.
என்ன
அதான் ஏன் சரியா கஷ்டமா இருக்கு வழியில வேற.
இல்லை, தண்ணிக்கு வேற இதால இல்லை.
யாருக்கும் பூக்கள் வேணும்னா கொண்டு போங்க.
பூக்கள் நேற்று என் காற்றுக்கு ஓலை விழுந்து விழுந்துட்டேன்.
ம்.
அவன் அவ்வளோ காசு முடிஞ்சு இவ்வளோ பூக்களும் வைக்கிறேன்டா நீ.
இது ஒரு 5000 பேர்.
அந்த கூலியெல்லாம் சேர்த்து அச்ச புரியாடி. ஆ
இதான் நான் கணக்க
ரைட். எங்க அஞ்சாறு பூக்களை காண இல்லை எல்லாம் அநியா போச்சு.
காங்கொண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இங்கே இந்த ரோட்டை காட்டுங்க. இதுக்கெல்லாம் எங்களோட வீட்டு அப்படியே வாரதை என் காட்டுங்க. அப்படியே வந்தால் எங்களோட வீடு. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பொது கிணறு ஒன்று இருக்குது. ஒருத்தருமே வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லா வீட்லேயுமே இப்போ குழாய் கிணறு இருக்குது தானே. இப்போ கௌதம் வந்து தலைமுடி வெட்டினபடியாக தண்ணி இருக்கா காட்டுட்டாமட்டு கௌதம் வந்து சொன்னோம் வேணாம்.
அதான் பின்பக்கம் திரும்பி நிற்கிறேன்.
ஆ, பின்பக்கம் காட்டுறாரு. சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்து கிணத்துக்கு பார்ப்போம். வேணாம்,
ஏன் கிணத்து?
கிணத்துக்கு பார்ப்போம். டேய், டேய், ஆணியா எனக்கு உண்மையிலே சின்ன வயசுலேருந்து இந்த கிணறு பார்க்க விருப்பம் தெரியுமா?
நீ பாம்பு நினைக்க முடியாது சுருட்டு. இங்க டேய் தண்ணியை பாருடா டேய்.
இங்க போய்
அம்மாடு இங்கடா தண்ணியை பாருங்கடா டேய். ஓ இது ஆமைடா. இதுக்குள்ள முதல்ல ஒரு 5 10 காட்டு. இங்க வாங்க, போன்காரர் வாங்க, இந்த காட்டுங்க. போன விழித்திராடாப்பா. இங்க தண்ணியை பத்தியில எப்படி என்று தடியை விடுவோமா? இதை நான் குளிக்கிறேன் இடம்.
வேணா நாங்கள் பந்தாவட்டே பார்ப்போம். வேணா பந்தாவட்டை
ஆ ஓ பந்தாட்டம் காட்டு. இங்கே தண்ணி ஜாமே வந்து நிற்கிறேன். அஞ்சிடறேன் போகுது உள்ள போ.
அங்க
ஆமா முட்டாது வெள்ளை வெள்ளையாக. சரி நாங்கள் அப்படியே வந்து அந்த பெரிய அந்த ஆறு பக்கம் போவோமா? ஆணியா அப்படியே வந்து நாங்கள் தொடர்ச்சி எப்போ போகிறோம் அங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்த பண்டாவட்டை வந்து போகிறோம்.
பந்தாவட்டை
அதே மாதிரி பெரிய ஒரு கிணறு என்று என்னன்னு சொல்கிறோம், பெரிய கடல் என்று சொல்லலாம். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
கடல்ல குளம் குளம் குளம்
ஆ ஓ குளம் மண்டலம். அங்கே நாங்கள் உங்களுக்கு காரம் சரியோ பாருமா. சகோதர ரெயின் கோட்டம் வந்து மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
இல்லை
மொத்தம் மழை காணுமே.
ஆள் மூடுபட்டு போகுது.
ஆ என்னண்டு?
ஆள் மூடுபட்டு போகுது.
ஆ பனை இல்லாத என் பேர்ப்பா, பனை இல்லாத காடு.
இங்க வேணா குண்டு மணிங்க, குண்டு மணி மேடம் காத்தி அடிச்சா
கடலுக்கு போயிட்டு.
பிறகு புயல்னு சொல்லிக்கிறேன். என்ன
ரெண்டரை
ரெண்டு நாள் இருக்குமோடா?
ஓ
இப்போ நான் புள்ளையா சொல்லிட்டேன்.
கடலுக்கு போகுதான்.
என்னண்டு?
கடலுக்கு போகுதான் காத்து.
அதான் பச்சை குருத்த பாரு என்ன மாதிரி இருக்கு. பனை முதல்ல எரிஞ்சது தெரியும், எரிஞ்சும் வளருது. இங்க ஃபேமிலியோட வேறண்டா எங்க இடத்துக்கு வந்து டிக்கெட் வந்து 5 ரூபா வேணுமெண்டா. இங்க வீடு வாழ் பக்கத்துல அங்கே கேரட்டுனா நீங்க டிக்கெட் காசு கொடுத்தீங்கன்னா சரி. இந்த பனை முறிஞ்சிருக்குடா அப்போ.
ஓ
இங்கேடா இங்க இந்த மரம் எல்லாம் முறிஞ்சிருக்குடா அப்போ.
என்னண்டு வாம்பு மேடம் முடிஞ்ச
அதுதானே இப்ப எங்க இடத்துலயும் சூறாவளி அடிச்சிருக்கோம்.
நாங்கள் வீட்டுக்கு வழியா
நீங்க நிக்கிறீங்க.
அதான் எங்களுக்கு தெரியாதானே என்னடாப்பா?
வரையில.
மோட்டர் சைக்கிள வந்தா அப்படி மறக்க வந்தேன்.
என்னண்டா?
மோட்டர் சைக்கிளில் வந்தா
அதான் மோட்டர் சைக்கிள் யாரும் வந்தீங்கன்னா சரியாகுங்க. இதுக்குள்ள முதல்ல எங்களை சித்தப்பா மோட்டர் சைக்கிள் வந்து புதஞ்சது தெரியுமா?
சரி, நான் தான் இழுத்து எடுத்து கொடுத்தேன்.
அப்ப இங்க இப்ப சூறாவளி அடிச்சிருக்கிறாங்க.
இந்த அங்க பாருங்க வேணும்
அங்கேடாப்பா இங்க கடவுளே
சூம் பண்ணி காட்டுறேன்.
நீ போ
செருப்பெல்லாம் புதையுதுடா.
அத்தை.
இந்த கிளம்பும், இந்த கிளம்பும்.
அதை நம்ம காட்டக்கூடாது, மங்களை போகக்கூடாது. உள்ள வந்து தண்ணி. ஓ இங்க பாருங்க, நான் அதெல்லாம் வந்து தண்ணிகள் வந்து எடுக்கிறேன் நாங்கள் என்ன கௌசம் ஆ அதெல்லாம் வந்து தண்ணியில் எடுக்கிறோம். இப்போ தண்ணியெல்லாம் வந்து எடுக்கல. அங்கே காட்டுங்க. இது மகாவலி கங்கையில இருந்து இந்த என்ன ஓயா இது?
கலாவையா.
நல்லா
கலாவையாக வருது பாருங்க. நாங்கள் சம்பளம் கேட்குறோம் அவ்வளோ வெட்ட இதெல்லாம் வாழ்க்கை அச்சு. சரி, நான் காட்டியாச்சு அங்கே நான் காட்டுவோமா?
சரி
போவோமே இப்போ நாங்கள் வேணாம். நாங்கள் தொடர்ச்சி நாங்கள் போயிட்டு நாங்கள் முடிப்போமா?
கட் பண்ணுறதா ஸ்டாப் பண்ணுறதா?
ஸ்டாப் பண்ணி. சரி ஓகே, வா வா அப்படியே கௌதம் வந்து ஆசைப்பட்டவன் கொஞ்சம் பார்த்து வருவோம் வந்து. நேற்று வீட்டுக்கு போனவங்களா வேணாம் இல்லாத போகிறோம் தானே. நாங்களும் உங்களை பார்வையாளர்களுக்கு வந்து காட்டத்தான் ஆகணும். வேணாம். இதெல்லாம் வந்து நாங்கள் கிரிக்கெட் எல்லாம் விளையாடுறாங்க. நேரம் தான் நாங்கள் போகிறோம். இதை பார்க்காத தெரியுது உங்களுக்கு. இங்கே பாருங்க. ஐயோ ம் புதையதோட
ஓத்தி
தண்ணி வேறு தானே பார்ப்போம். அவ்வளோ
வருந்தானே என்ன கதை?
இல்லை வராத நம்ம
கௌதம் எத்தனாம் ஆண்டு படிச்ச நீங்கள்?
அதான் எத்தனை நாள் படிச்சது
சேர்த்து தானே பாருங்க என்னண்ணா.
அப்படி வராதா?
அப்ப
அப்படி வராது.
கொஞ்சம் பார்க்குமா?
காக்குமோடா
ஓ தட்டிப்பட்டு பாருங்க.
சி நான் போயினேன் நான் போயினேன்.
ஐயா வராத.
நம்பிக்கையோட இருங்கோ.
கரண்ட் வயர் இல்லை மேலே.
ஓகே செருப்பை கழட்டி தான் கிடைக்க. நீங்க போய் பார்த்து நான்
இப்போ தண்ணி அடிடா டேய், அடிப்போம்மா.
தண்ணி அடிங்க.
நல்லா இருக்கும்டா தண்ணி வேறதானே சரியா?
ஐயோ ஓத்தி இதுல இந்த பாட்டு போடணும். அண்ணன் தம்பி பாசம் அது.
அடியா. ரைட் ஓகே கௌதம், பார்த்தா சந்தோஷமா?
ஓ
கொஞ்சம் காலம் போக இந்த மார்கழி மாசத்துல இல்லை பூ ஒன்று போகும், நாவல் கலர் பூ ஒன்று பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவீங்க. சரி யாரும் 10 ரூபா டிக்கெட்டு இதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டிக்கெட்டை வந்து இங்கே பக்கத்தில்
அதுக்கு 10 ரூபா டிக்கெட்.
ஒரு புகை மாதிரி இருக்கே.
வாங்கலாம்.
நான் இந்த இது
ஆ அது பனி பெய்யுது, பனி பெய்யுது நுவரெலியா மாதிரி.
பனி பெய்யுது, உனக்கு என்ன தெரியும்?
அதுக்காண்டி தான் டிக்கெட் வாங்குறோம், இல்லாட்டி பண்ணிக்க மாட்டோம்.
அதான் இது குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வரும்.
ஓ யாரும் முதல் நாங்கள் என்ன செய்கிறோம் நாங்கள்டா, முதல் அண்ணா நான் எல்லாம் பொடியெல்லாம் சேர்ந்து அந்த வாழை குத்தி இருக்குதானே அது வந்து நாளாக்கி போட்டு அது தடியெல்லாம் ஓட்டி போட்டு அப்படி கொண்டு போடுறோம். ஆனால் கொஞ்சம் அது தாண்டுறோம். ஆனால் சில நேரத்தில் போடுறது என்னடா அப்படிலாம் நீங்கள் ஓமான் நேரம்.
ஓ மம்மதி
சரி ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவோம். உண்மைக்குமே ஸோ நார்மலாக வந்து நாங்கள் இடத்துல வந்து காட்டினாங்க, வெளியில் வந்து போகல அவ்வளோதுக்கு. நேற்றைய தினமெல்லாம் வெளியில் வந்து போகவே இல்லாத அவ்வளோது வந்து மழை. இப்போ கூட ஃபோன் வந்து ஒத்த டைம் வந்து வேலை செய்யாத நெட்ஒர்க் பிரச்சனை. இப்போ அதே மாதிரி நாங்கள் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆக்கலாமோடா? மொபைல் வேலை செய்யுமா?
மொபைட்டே வேலை செய்யும்.
மொபைல் வேலை செய்யும் நாங்கள் வேறு மழை பெய்ய காட்டுங்க, அந்த இடத்த காட்டுங்க எப்படி.
ஐயோ அதுக்கு நீந்தி காட்டு.
ஓ இந்த வெள்ளம் வந்து படிச்சு உடைச்சதுன்னா ஊர் மக்களுக்கு வந்துடும் தண்ணி.
ஏன் அப்படி விடாது?
சரியா?
அண்ணன் கட்டதும் கட்டிக்கிறேன்.
அதுதான் சரி. ஓகே, நாங்கள் இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்றோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். மறக்காம வந்து உங்களோட இடங்கள்ல வந்து எப்படி மழையாண்டு உங்களோட மாவட்டத்தையும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
பா எவ்வளோ வெள்ளத்தினோட கமெண்ட் பண்ண போறேன்.
பாய்.